காவலர் வீரவணக்க நாளை முன்னிட்டு மதுரை மாநகர காவல்துறை சார்பில் மாரத்தான் போட்டி உற்சாகமாக நடத்தப்பட்டது. காவலர் வீரவணக்க நாளின் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் காவலர்கள் மத்தியில் இந்த மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. மாநகர காவல் ஆணையர் திரு. லோகநாதன் அவர்கள் கொடியசைத்து இந்த போட்டியை துவக்கி வைத்தார். மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் ஆண் மற்றும் பெண் காவலர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். நாட்டிற்காக உயிர் நீத்த காவலர்களின் தியாகத்தை போற்றும் இந்த நாளில் காவலர்களின் உடல் மற்றும் மன வலிமையை மேம்படுத்தும் ஒரு முயற்சியாகவும் இந்த போட்டி அமைந்தது.
கேக்குதா ஹரிசன்? அப்ப ஆன்சர்
அங்கமாக இன்று நடக்கும் இந்த மாரத்தான் போட்டியிலே கலந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். இது எதுனா பணியில் இருக்கும் பொழுது உயிர் தியாகம் செய்து மக்களின் பாதுகாப்பிற்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் உயிர் நீத்த காவலர்களுக்கு நினைவு கூறும் வகையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதில் பங்கேற்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த.
அல்லப்பன் கடைசியா ஒரு வண்டி போட்டோம். ஈச்சர் கடைசியா ஒரு வண்டி போட்டோம்.
விலைக்குங்க.